வந்து என்ன பாட்டு, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், இருந்துட்டு போகட்டும், 500 நீ வச்சுக்கிட்டு 500 விஜயகுமார் அண்ணன் கொடுத்துட்டு போ. பூரா கண்ணீர் பாட்டா பாடி என்ன பாட்டு. அதுலயும் வந்து காதல் பாட்டுன்னா எங்க கண்ணதாசன் தான், வைரமுத்தாவது வாலியாவது அப்படின்னு கேட்டு போயிட்டாரு. சும்மா காதல் பாட்டெல்லாம் மிக்சியில போட்டு ஆளுக்கு நம்ம 4 டம்ளர் குடிச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறோம் வாலி வைரமுத்தும். சும்மா வந்துட்டு எங்களுக்கு தெரியாதுன்னு. இந்தியன்னு ஒரு படம் சார். பிரிட்டிஷ் அரசாங்கம் தேசப்பற்றோட போராடுகின்ற போராளியா இருக்கிற கதாநாயகனை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் சிறைச்சாலையில வச்சு அவன் விரல் நகங்கள்லாம் ஊசியை வச்சு குத்தி கிழிச்சுக்கிட்டு இருப்பான். அவன் வருவானா என்ன அப்படின்றது அவனை நேசிக்கிற அவனுடைய காதலிக்கு தெரியாது. இந்த இடத்துல கவிஞர் பாடல் எழுதணும் அப்படின்னு கேட்டப்போ வைரமுத்து அவர்கள் எழுதினார் சார். அந்த காதலன் சொல்றான் அந்த காதலி கிட்ட, இந்த வரிகள் அவ்வளவு அழகா கவனிச்சு பாருங்க, நான் வாசிக்க வேணாம். அன்னமே அன்னமே நான் சொல்லி வந்ததா தென்றலும் நேற்று, உன்னையே உன்னையே எண்ணியே வெந்ததை சொன்னதா பூங்காற்று. எவ்வளவு அழகான வரி, இப்ப வாசிங்கண்ணே. அன்னமே அன்னமே நான் சொல்லி வந்ததா தென்றலும் நேற்று, உன்னையே உன்னையே நான் எண்ணி வெந்ததை சொன்னதா பூங்காற்று. இந்த வரியெல்லாம் கூட உங்க கவிஞர்களுக்கு ஈக்குவலா எழுதிட்டோம் அப்படின்னு விட்டுடலாம். ஆனால் எங்கள் கவிஞர் எங்கே உயர்ந்து நிற்கிறார் நீங்க யோசிச்சு பாருங்க. உந்தன் காலில் மெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்கு கண்ணீர் போல் காவல் இருப்பேன் சொன்னானே, இதை விட ஒரு கவிஞன் எப்படி சார் தன்னோட காதலை சொல்ல முடியும்? சும்மா வந்துட்டு அழுகாட்சி பாடலா பாடிட்டு. சார் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு நீங்க என்ன பாட்டெல்லாம் கொடுத்துருப்பீங்க சார்? ஆனால் நட்பு என்று எடுத்துக்கொண்டாலே எங்கள் கவிஞர் எழுதிய பாடல் தான் சார் தேசிய பாடல். தளபதினு ஒரு படம் சார், அந்த படத்துல அவர் எழுதின அந்த பாட்டு தான் சார் இந்த ஜெனரேஷன் கூட கொண்டாடக்கூடிய ஒரு பாடலா இருக்கு. அந்த வரிகளை கேட்டிருக்கீங்களா? பந்தம் என்ன சொந்தம் என்ன போனா என்ன வந்தா என்ன, உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லே, பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க, அவனை தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே, உள்ள மட்டும் தானே என் உசுர கூட தாரே, என் நண்பன் கேட்டா வாங்கிக்கன்னு சொல்லுவேன். அது வரைக்கும் அது சாதாரண வரிகளா இருக்கலாம் சார். அடுத்த வரிதான் சார் உச்சம். நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன் சொன்னானே, இது வரைக்கும் உங்க கவிஞர் யாராவது ஒருத்தர் சொல்லியிருக்கீங்களா நட்பை கற்பை போல எண்ணுவேன்னு சொல்லிட்டு? சும்மா வந்துட்டு எங்க கவிஞர் ஏதோ எந்த பாட்டும் எழுதாத மாதிரி சும்மா லவ்வுக்கு பாட்டு எழுதலன்றதை மட்டும் நீங்க எங்க மேல குற்றமா வைக்கவே கூடாது எந்த காலத்திலையும். அதுவும் புல்லாங்குழல் சொன்னார் பாருங்க, புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, இருந்துட்டு போங்க. அலைப்பாயுதேன்னு ஒரு படம் பார்த்திருக்கீங்களா? அது வயசு பசங்க பாக்குற படம், உங்களுக்கு தெரியாது.
அலைபாயுதேன்னு ஒரு படம். மாதவன் வருவார் வருவார்னு சொல்லிட்டு ஷாலினி காத்துக்கிட்டு இருப்பாங்க. கவிஞரை எழுத சொல்றாங்க. இவ்வளவு அழகா காத்துக்கிட்டு இருக்கா சார், அந்த காத்திருப்புக்கு நீங்க பாடல் எழுதுங்க அப்படின்னு சொல்றாங்க. காத்துட்டு இருக்கிற ஷாலினிக்காக வைரமுத்து அவர்கள் எழுதியிருக்காரு. எவனோ ஒருவன் வாசிக்கிறான், இருட்டில் இருந்து நான் யாசிக்கிறேன், தவம் போல் இருந்து யோசிக்கிறேன், அதை தவணை முறையில் யாசிக்கின்றேன், கேட்டு கேட்டு நான் கிறங்குகிறேன், கேட்பதை அவனோ அறியவில்லை. இதெல்லாம் முக்கியம் இல்ல சார். உங்க புல்லாங்குழலை எங்க கவிஞர் எப்படி எடுத்தாண்டார் தெரியுமா? புல்லாங்குழலே பூங்குழலே, நீயும் நானும் ஒரு ஜாதி, உள்ளே உருகும் ஏக்கத்திலே உனக்கும் எனக்கும் சரி பாதி. இதை விட அழகா சொல்ல முடியுமா? வயசு பிள்ளைங்க கேட்கிற பாட்டையும் நாலு பிள்ளை கேட்டு பழகுங்க. முதல்ல பல்லு இருக்கிற நாங்க தான் பக்கோடா சாப்பிடுவோம். என்ன பாட்டு கேட்டு இருக்கீங்க நீங்க எல்லாம்? அதனால எங்க கவிஞர் வைரமுத்து ஏதோ தத்துவ பாடல்களை எழுதாத மாதிரிலாம் நீங்க நினைச்சிடக்கூடாது. முத்து அப்படின்னு ஒரு படம் சார். ஒருத்தவன் போகும்போது சொல்லிட்டே போனானா, அங்க இருக்கிற தென்னந்தோப்பு 60 ஏக்கர் நான் தாண்டா வாங்கி போட்டிருக்கேன், இங்க இருக்கிற அந்த பனைமரம் அதெல்லாம் நான் தான் வாங்கி போட்டிருக்கேன், அங்க இருக்கிற மாந்தோப்பு அதையும் நான் தான் வாங்கி போட்டிருக்கேன், எல்லாத்தையும் நான் தான் வாங்கி போட்டிருக்கேன் நானா. அப்போ அங்க இருக்கிற மண்ணெல்லாம் அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான், டேய் உன் தாத்தனையும் நான் தான் வாங்கி போட்டேன் உள்ள, உங்க அப்பனையும் நான் தான் வாங்கி போட்டேன் உள்ள, நாளைக்கு உன்னையும் நான் தாண்டா வாங்கி போட உள்ள அப்படின்னு சொல்லிச்சான். இத கவிஞர் பாடல் வரிகள் எவ்வளவு அழகா சொல்லியிருந்தார் தெரியுமா அந்த முத்துங்கிற படத்துல. மண்ணின் மீது மனிதனுக்காசை, மனிதன் மீது மண்ணுக்காசை, மண்தான் கடைசியில் ஜெயிக்கிறது, இதை மனம்தான் உணர மறுக்கிறது. கையில் கொஞ்சம் காசு இருந்தால் நீதான் அதற்கு எஜமானன், கழுத்து வரைக்கும் காசு இருந்தால் அதுதான் உனக்கு எஜமானன். வாழ்வின் அர்த்தம் புரிந்துவிடு, வாழ்க்கை வாரி கொடுத்து விடு, ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. விஜயகுமார்னா உங்க தொழிலாளி, பணம், மண்ணு எல்லாத்தையும் எப்படி கம்பைன் பண்ணி எழுதியிருக்கோம் பாத்தீங்களா? யோசிச்சு பேசணுமா இல்லையா? துள்ளாத மனமும் ஒரு துள்ளும்னு ஒரு படம் சார். அதுல குட்டி அப்படின்ற கதாபாத்திரம் விஜய் அவர்களுக்கு அந்த சிம்ரன் தானே கதாநாயகி, எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. இந்த மாதிரி அறிவுபூர்வமான கேள்வியெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. அந்த கதாநாயகியுடைய கண்ணு வந்துட்டு ஒரு லேப்ல கெமிக்கல் பட்டு கண்ணு போயிடும். அதுக்கு காரணம் இந்த கதாநாயகன் தான். அவன் கூட்டு வந்து அந்த பிள்ளைய தங்க வச்சிருக்கிறான் ஒரு வீட்டுல. அந்த வீட்டுல இருக்கிற தங்கி இருக்கிற கதாநாயகி அவனை நேசிக்கிறா. அவ கேக்குறா, இந்த பூமியே தீர்ந்து போய்விடில் என்னை எங்கு சேர்ப்பாய் அப்படின்னு கேக்குறா. கவிஞர் எழுதியிருக்காரு, இந்த பூமியே தீர்ந்து போய்விடில் என்னை எங்கு சேர்ப்பாய். கேட்டுருச்சு இல்லையா கதாநாயகி? கதாநாயகன் பதில் சொல்லணும் இல்லையா? நட்சத்திரங்களை தூசு தட்டி நான் நல்ல வீடு செய்வேன். அவன் சொல்லிட்டு அவ ஏத்துக்குவாளா? அவ உடனே திருப்பி கேட்கிறா, நட்சத்திரங்களின் சூட்டில் நான் உருகி போய்விடில் என் செய்வாய்? டேய், நீ கொண்டு வந்த நட்சத்திரத்தை எல்லாத்தையும் சேர்த்து வச்சனா ஹீட்ல நான் எவாபரேட் ஆகி போயிட்டேனா என்னடா பண்றது அப்படின்னு கேட்கிறா. உருகிய துளிகளை ஒன்றாக்கி என்னுயிர் தந்து உயிர் தருவேன்னு சொன்னானே, இதை விட அழகா யார் சார் எழுத முடியும் உங்க கவிஞர்? சும்மா வந்துட்டு நாங்கெல்லாம் எழுதல நாங்கெல்லாம் எழுதலன்னு என்ன நாங்கெல்லாம் எழுதல சார்? அண்ணன் தங்கச்சி பாசத்தெல்லாம் நாங்க சொன்ன மாதிரி நீங்க சொன்னதே கிடையாது தெரியுமா? அவரு பாடினார் இல்லையா, மலர்ந்தும் மலராத. நாங்க எழுதணும் சார் கிழக்கு சீமையிலே அப்படிங்கிற படத்துல தங்கச்சிக்கு அண்ணன் சீர் கொண்டு போகணும். நம்ம ஊர் தமிழ்நாட்டுல என்ன சார் பண்பாடு? ஒரு கோடீஸ்வரன் வந்து நிப்பான், அவன் மடியில உட்கார வச்சு காது குத்துவோமா? மாட்டோம். அந்த ஊர்லயே பெரிய படிப்பு படிச்சவன் வந்து உட்கார்ந்துருப்பான், அவன் மடியில உட்கார வச்சு காது குத்துவோமா? காது குத்த மாட்டோம். தான் கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ அவன் பிச்சை எடுத்தா கூட என் அண்ணன் தம்பி மடியில உட்கார வச்சு என் பிள்ளைக்கு காது குத்தனாதான்டா இந்த சபையே நிறையும் சொல்றவ சார் தமிழ்நாட்டு பொண்ணு. இந்த பாசத்தை பாட்டுல கொடுத்தவர் எங்க கவிஞர் தான் தெரியுமா? மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்த மயிலே, பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூவும் குயிலே, தாய் மாம சீ சுமந்து வராண்டி, அவன் தங்க கொலுசு ஒண்ணு தாராண்டி, சீரு சுமந்த சாதிசனமே ஆறு கடந்தா ஊரு வருமே, மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்த மயிலே. அடுத்ததா சார் சயின்ஸ் எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கிறாரு. ஆட்டுப்பால் குடிச்சாரி வழிஞ்சி போகுமன்னு, எருமை பால் குடிச்சா எப்ப வந்து சேருமன்னு, காராம்பசு ஓட்டி வாராண்டி தாய் மாமு பச்சை உடம்பு காரி, பார்த்து நடக்க சொல்லுங்க. எவ்வளவு அழகா எழுதியிருக்காரு பாத்தீங்களா? நடுவில் இந்த பாட்டை நீங்க கேட்டிருக்கீங்களா நடுவர்களே?
அதுக்கு அடுத்து ஒரு முக்கியமான வரி இருக்கு, அதை விட்டுட்ட நீ.
அது என்ன வரி நடுவர்களே?
ஆட்டுப்பால் குடிச்சா அரி வழிஞ்சு போகுமுன்னு, எருமை பால் குடிச்சா எப்ப வந்து சேருமுன்னு, காராம்பசு ஓட்டி வாராண்டி தாய் மாமே, வெள்ளிச்சங்கு செஞ்சா விளக்கி வைக்க வேணுமுன்னு, தங்கத்தில் செங்கு செஞ்சு தாராண்டி தாய் மாமே, பச்சை உடம்பு காரி பார்த்து நடக்க சொல்லுங்க.
லாஸ்ட் லைன், ஈயரம்பு எண்டாம எட்டி இருக்க சொல்லு, மச்சான ஈர துணி பொத்தி படுக்க சொல்லு, மானத்து மந்தையிலே மாங்குட்டி பெத்த மயிலே, மாசமா இருக்குடா பேசாம படுத்துரு அப்படின்ட்டு மச்சான ஈர துணி பொத்தி படுக்க சொல்லுன்னு எழுதினார் பாருங்க. அந்த இடத்துல வைரமுத்து கிராமத்தை அப்படியே நம்ம கண்ணுக்குள்ள கொண்டு வந்துட்டார்.
எந்த அளவுக்கு எங்க கவிஞர் எழுதியிருந்தா எங்க நடுவருடைய மனசை இந்த அளவுக்கு அந்த வரிகள் தச்சிருக்கும் சார். நிலாவை பத்தி நாங்க பாட்டு எழுதியிருக்கோம்னு சொன்னீங்களே, நிலாவை பத்தி எங்கள் கவிஞர் எழுதாதையா நீங்க எழுதியிருக்க போறீங்க? அண்ணே வாசிக்க வேணாம்னே நான் எழுதியதான் சொல்லிடுறேன். மோகன் அவர்கள் இந்த பக்கம் உட்காந்து டிங் டிங் வாசிச்சுட்டு இருப்பார், அந்த பக்கம் பூர்ணிமா பாக்யராஜ் அந்த பக்கம் உட்காந்து லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. உங்க நிலாவை சாதாரண நிலான்லாம் எங்கால் வர்ணிக்கல தெரியுமா? இளைய நிலா பொழிகிறதே இதயம் வரை நனைகிறதே, உலா போகும் மேகம் கனா காணுமே விழா காணுமே வானமே. இது சாதாரண வரிகள், நீங்க கடந்து போயிடலாம் சார். அடுத்து வரக்கூடிய இந்த 4 வரிகளை யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு கவிஞன் யோசிக்க முடியுமா? நீங்களே வியந்து போவீங்க. வரும் வழியில் பனிமழையில் பருவ நிலா தினம் நனையும், முகிலெடுத்து முகம் துடைத்து விடியும் வரை நடை பழகும். எப்படி யோசிச்சிருக்காரு பாருங்க. நிலா டெய்லி நைட்ல வாக்கிங் போகுமா, போகும்போது அந்த நிலா சும்மா போகாதான், அந்த மேகத்தை எடுத்து முகத்தை தொடச்சுக்கிட்டு போகும்னு சொன்னாரே. இப்படி உங்க கவிஞர் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? முகிலினங்கள் அலைகிறதே முகவரிகள் தொலைந்தனவோ, முகவரிகள் தொலைந்ததனால் அழுதிடுமோ அது மழையோன்னு சொன்னாரே. இப்படி ஒரு கவிஞர் யோசிக்க முடியுமா? நடுவர் அவர்களே, நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கின்றேன். காதலை கொண்டாடி தீர்த்த கவிஞர்களில் மிகச்சிறந்தவர் வைரமுத்து. இந்த ஒரு பாடல் பொழுதும் உங்கள் அத்தனை பாடல்களையும் அடிச்சு தூக்க. இல்லை இல்லை சொல்ல ஒரு கணம் போதும், இல்லை என்ற சொல்லை தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கோர் ஜென்மம் வேண்டும். என்ன சொல்ல போகிறாய் அவகிட்ட கேட்கிறான் சார். அடுத்த வரிகள் எழுதுறான், சந்தன தென்றலை ஜன்னல்கள் தண்டித்தால் நியாயமா? ஏ காத்து வரும், காத்து வந்துச்சுன்னா ஜன்னல் சந்தோஷம் தானே படணும், அந்த ஜன்னலே அந்த காத்த போயிட்டு தண்டிக்கிறது நியாயமான்னு கேட்டாரு. அடுத்த வரிகள் வைக்கிறாரு, இவ்வுலகம் இருண்ட பின்னும் இருளாத பாகம் எது, கதிர் வந்து பாயும் உந்தன் கண்களடி அப்படின்னு வைக்கிறார். இப்படி எல்லாம் ஒரு பாடல் எழுத முடியுமா? யோசிச்சு பாருங்க நடுவர்களே. இப்படி சொல்லி முடிக்கின்றேன். அடுத்த வரிகள் தான் ரொம்ப முக்கியம். அன்பே எந்தன் காதல் சொல்ல நொடி ஒன்று போதுமே, அதை நானும் மெய்ப்பிக்கத்தானே ஒரு ஆயுள் வேண்டுமே. இல்லை இல்லை சொல்ல ஒரு கணம் போதும், இல்லை என்ற சொல்லை தாங்குவதென்றா இன்னும் இன்னும் எனக்கு ஒரு ஜென்மம் வேண்டும். என்ன சொல்ல போகிறாய்?
விஜயகுமார் அண்ணே, ராஜன் அண்ணே, அண்ணே வாலி என்ன சொல்ல போகிறாய் என்று கேட்டு
அவங்க ரெண்டு பேரும் தலையில துண்டை போட்டு ரொம்ப நேரம் ஆச்சு. இப்படி லேட்டஸ்ட் சாங்லாம் கேட்டு ஏதோ நம்ம பழைய பஞ்சாங்கத்தை பாடிவிட்டோம்டா அப்படின்ட்டு நொந்து நூலாகி உட்காந்துருக்காங்க.
நடுவர்களே, காதலாகட்டும், சமூக கருத்துக்களாகட்டும், குடும்ப உறவுகளாகட்டும், நீங்கள் யோசித்து பாருங்கள். உலகம் எனக்கென்றும் விளங்காதது, உறவே எனக்கென்று விளங்கானது, அடடா முந்தானை சிறையானது, இதுவே என் வாழ்வில் முறையானது, பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தாயே, உறவுக்கு உயிர் தந்தாயே, நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்ததே, உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானேன்னு சொன்னானே, இதை விட மனைவியை ஒருத்தவன் கொண்டாட முடியுமா சார்? இத்தனைக்கும் எங்க அண்ணன் இனியவன் வந்து எனக்கு பதில் சொல்லணும்னு சொல்லி எங்க பாட்டை எப்படி நீங்க பீட் பண்றீங்கன்னு நாங்க பார்த்துடுறோம். மக்களுடைய வாழ்வியலை பெரிதும் கொண்டாடி தீர்த்த கவிஞர் வைரமுத்து அவர்களே என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி இடம் அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, லேட்டஸ்ட் சாங்கை சும்மா அடிச்சு துவைச்சிட்டார்.